இப்போ உப்பு புளிக்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உப்பு புளிக்காரத்தினுடைய வெற்றி, அது மக்களை போய் சேர்ந்த விதம், அது எல்லாம் உச்சத்துல நிற்கும் போது எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் வந்து சொல்றேன். எனக்கு உ- உண்மையிலுமே சொல்ல போனால் உப்பு புளிக்காரத்துக்கு பிறகு ஒரு இடைவெளி விட்டு தான் கமிட் பண்ணிக்கணும்னு மனநிலையில் இருந்தேன்.
ம்.
உடனே ஒன்று தொடர்ச்சியாக பண்ணக்கூடாது. ஆனால் இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு வந்து சொல்லும்போது அப்படி தான் நான் தவிர்த்தேன். வேண்டாங்க, இப்போ நான் இது கிளைமேக்ஸ் போய்கிட்டு இருக்கு, இப்போ நான் பண்ணுறதில்லை, விட்டுட்டு ஒரு இடைவெளி விட்டு நான் பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் கேளுங்க, ஸ்கிரிப்டை கேட்டுட்டு அப்புறம் மு- முடிவு சொல்லுங்க. சரி அப்படின்னு நான் அவர்களோட ரைட்டர் ஸ்கிரிப்ட் சொன்னார். சொல்லிட்டு அந்த அதை எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறதையும் அவங்க இந்த ப்ராஜெக்ட் எப்படி நாங்கள் டிசைன் பண்ணுறதுங்கிறது சேர்த்து சொன்னாங்க.
ம்.
சொல்லும்போது எனக்கு உப்பு புளிக்காரத்துக்கு பிறகு நமக்கு ஒரு கமிட்மெண்ட்ஸ்னால் இது சரியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
அதுலேயும் இந்த ஒன் ஹவர் ஸ்கிரிப்ட் பண்ணுற ஒன் ஹவராக ஒரு ப்ராஜெக்ட் அணுகிறோம் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ.
ஏன் அப்படின்னா நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருப்பேன், எனக்கு அந்த ஒரு மனநிலையும் இருந்தது.
ம்.
அது இன்னொன்று, எனக்கு உப்பு புளிக்காரம் வந்து அந்த ரிசல்ட்டை அதை மாற்றி கொடுத்தது. ஒரு ஃபேமிலி சீரியலுக்கும் ஃபிலிமுக்கும் வெப் சீரிஸுக்கும் இடையில வெப் சீரியலாக அது வந்து கன்சிடர் பண்ணப்பட்டது.
ஆமா.
ஓடிடி பிளாட்ஃபாரத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு ஃபேமிலி ஒரு ஒன் ஹவர் அந்த ரிலீஸ் அன்னைக்கு வியாழத்தை வியாழக்கிழமை அன்னைக்கு குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து பேக்கேஜ்டா குடும்பமாக உட்காந்து பார்த்தாங்க. நான் சீரிய வெப் சீரிஸ் பார்த்தவங்கள பார்த்துருக்கேன். ஒரு யாரோ ஒருத்தர் ஒரு எபிசோடு பார்ப்பாங்க, போயிடுவாங்க.
ம்.
ஏய் அதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு குழந்தைகளை அதை தடுத்து வச்சிருவாங்க. அப்படின்னு தான் இருந்தது வெப் சீரிஸில்.
ஆமா.
ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலி உட்காந்து ஒரு ஃபேமிலி ட்ராமாவை, ஒரு ஃபேமிலி எமோஷன்ஸை ஓடிடி பிளாட்ஃபாரத்தில் பார்த்ததில் ஃபஸ்ட்டு வந்து உப்பு புளிக்காரம். அதுக்கு மே இன்னொன்று என்னென்னா, அது ஒன் ஹவராக இருந்தது.
ம்.
ஒன்னே கால் மணி நேரத்தை அட்ட ஸ்ட்ரெச் பார்த்தாங்க, விட்டு விட்டுலாம் பார்க்கறது இல்லை.
ஆமா.
வியாழக்கிழமை அன்னைக்கு மொத்தமாக பார்த்து முடிச்சிருவாங்க, அல்லது வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை பார்த்து முடிச்சிருவாங்க. அந்த வாரம் முழுக்க அது அது அப்படித்தான் ஒரே டைம்ல பார்ப்போம். அப்போ அந்த ஒரு மணி நேரம் அவர்கள் தொடர்ச்சியாக பார்க்குற மனநிலையை அது கிரியேட் பண்ணியிருக்கு. ஏன் இதை வந்து சீரியல் மீடியாவில் இல்லை ஸ்மால் ஸ்க்ரீனில் பண்ணக்கூடாது?
ம்.
பண்ணுனா எல்லா கேரக்டர்ஸ் ஸ்கிரிப்ட் இன்னும் மோர் இம்பேக்டாக இருக்கும். என்ன ஸ்கிரிப்ட் பண்ணாலும் அது இன்னும் கொஞ்சம் இம்பேக்டாக இருக்கும். எல்லா கேரக்டர்ஸுமே ஸ்கிரிப்டை நகர்த்திக்கிட்டு போகிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் அவுட் ஆகுமே, இது நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஆயிருக்கு, இதை ஏன் இதில் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது இது வந்தோடனே சரி ஓகே இந்த அட்டம்ப்டில் நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு.
ம்.